Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை ஒருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த தேவனுடைய வார்த்தையை முழுமையாக கேளுங்கள். நிச்சயமாய் இந்த வார்த்தை உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். மத்தேயு எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனம் 13வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டை வாழ்த்துங்கள். 13வது வசனத்தில், அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின ஆசீர்வாதம் அந்த வீட்டிலே பலிக்கும். அபாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திலே திரும்ப கடவுது. அதாவது அந்த வீடு பாத்திரமாயிருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவுது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்களாகிய நாங்கள் பல்வேறு ஜனங்களுடைய வீட்டிற்கு கடந்து போகிறோம். அந்த வீட்டிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, அந்த வீட்டிலே நன்மைகள் பெருக வேண்டும் என்று சொல்லி, அந்த வீட்டிலே தேவனுடைய கிருபைகள் பெருக வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அதிகமாக ஜெபிக்கிறோம். ஆனால் வேதம் அழகாக சொல்கிறது, ஒரு ஊழியர் அல்லது ஒரு தேவ பிள்ளை ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டை வாழ்த்த வேண்டும். கட்டாயம் அந்த வீட்டை வாழ்த்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். ஆனால் ஒரு ஊழியரோ அல்லது தேவ பிள்ளைகளோ ஒரு வீட்டுக்குள்ளே போய் வாழ்த்தி ஆசீர்வதித்தால் 100% அந்த வீடு அந்த ஊழியருடைய ஜெபத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட முடியுமா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். காரணம், ஊழியக்காரங்க ஜெபித்தாலும் தேவ பிள்ளைகள் ஜெபித்தாலும் அந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அந்த ஜெபத்துக்கு ஏற்ற பாத்திரவான்களாய், அந்த ஜெபத்தை சுதந்திரிக்கக்கூடிய, அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கக்கூடிய பாத்திரவான்களாய் இருந்தால் ஊழியக்காரர் ஜெபித்த அந்த ஜெபம் மெய்யாகவே அந்த குடும்பத்திலே அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஊழியக்காரங்க ஜெபிக்கிறாங்க, கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க, பாரத்தோடு ஜெபிக்கிறாங்க, ஆனால் அந்த வீட்டில் ஒரு மாற்றமும் வரலை. ஏன் மாற்றங்கள் வரவில்லை என்று சொன்னால், அந்த குடும்பத்தார் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க ஏற்ற பாத்திரவானா இல்லை. சில குணாதிசயத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துகிறது தான் தேவனுடைய கிருபை. அதில் மாற்று கருத்து நமக்கு வேண்டாம். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துகிறது தேவனுடைய கிருபை. சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்தக்கூடிய தேவ கிருபை நமக்கு கிடைக்கணும்னா சில சின்ன சின்ன காரியத்தில் நாம் ஆண்டவருக்கு பிரியமான மனிதனாக பாத்திரமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் யாக்கோபு சொல்லுகிறான், நான் கோலும் கையுமாக இந்த இடத்தை விட்டு கடந்து போனேன். இப்பொழுது இரண்டு பரிவாரங்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக நான் இருக்கிறேன். நான் இதற்கு பாத்திரன் அல்ல. ஆம், இதுதான் முக்கியமான ஒரு காரியம். எவன் ஒருவன் தன்னை தாழ்த்தி நான் இதற்கு தகுதி இல்லாதவன் என்கிற எண்ணமும் சிந்தையும் வருகிறதோ, கர்த்தர் அவனை தகுதிப்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா.
ரெண்டு பேர் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறாங்க. ஒருவன் எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறவன் தான், ஜெபிக்கிறவன் தான், உபவாசிக்கிறவன் தான், தசமபாகம் கொடுக்கிறவன் தான், சரியாய் ஆலயத்துக்கு போகிறவன் தான். ஆனால் அவன் தேவனுடைய ஆலயத்திலே போய் தன்னை எல்லாவற்றிலும் சரியாய் இருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் சொல்லி ஜெபித்த பொழுது அவனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. கர்த்தர் அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, அவனுடைய ஜெபத்தை புறக்கணித்தார். ஒரு பாவியான மனுஷன் தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாதபடி தேவனுடைய ஆலயத்தை விட்டு தூரம் நின்று வானத்தை அண்ணாந்து பார்க்க துணியாமல் பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் என்று சொன்னான். பார்த்தீங்களா? கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டார், அவனை ஆசீர்வதித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம் கேட்கப்படுவதற்கு, உன் வீடு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, தேவனுடைய ஆசீர்வாதம் உன் வீட்டிலே வரணும்னா நீ அதற்கு பாத்திரவானாய் உன்னை தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவர். யாருக்கும் அவர் தாழ்ந்தவர் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலானவர். ஆனால் அவர் சொல்கிறாரு, அவரை குறித்து வசனம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். ரெண்டாவது, தன்னை ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வீட்டை அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை தாழ்த்த வேண்டும், தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். யார் ஒருத்தர் தேவ சமூகத்தில் தேவ நண்டை தாழ்த்தி தங்களை ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை, அவங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதமான, அதாவது நாம் ஜெபிக்கிற ஜெபத்தினுடைய மேன்மை அந்த குடும்பத்தை வந்தடையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். நீதிமொழிகளில் இவ்விதமாய் ஒரு வசனம் இருக்கிறது, தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருகிற பலன் என்ன தெரியுமா? ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். அப்போது ஒரு ஊழியக்காரங்க வர்றாங்க அல்லது தேவ பிள்ளைகள் வர்றாங்க, உங்கள் வீட்டில் உங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, அந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் வரணும்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் அல்லது நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிற பிள்ளைகள் அல்லது பெரியவர்களாக இருக்கிற நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாக, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக, தேவனுடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நான் இருப்போமானால் நிச்சயம் சொல்கிறேன், நாம் எதற்காக செபிக்கிறோமோ அல்லது ஊழியக்காரங்கள் நம்முடைய குடும்பத்திற்கு எதற்காக செபிக்கிறாங்களோ அவைகள் நம்முடைய குடும்பத்தில் நிறைவேறும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அப்போது உங்களை ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறாரு. ஆனால் நீங்கள் அதற்கு பாத்திரவானாக இருந்தால் நிச்சயம் அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி, உங்கள் வீட்டை தேடி வரும்.
அதற்கு பாத்திரவானா இல்லை என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் சரி, அந்த ஆசீர்வாதம் உங்களை தேடி வராது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம் வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனை குறித்து சாட்சி சொல்லுகிறார். ஸ்திரீகளிலே பிறந்தவன், இந்த உலகத்தில் பிறந்தவன்லேயே பெரியவன் யார், மேன்மையானவன் யார் தெரியுமா? யோவான் ஸ்நானகன். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறான், இயேசு கிறிஸ்துவின் பாதரட்சையின் வாரை தொடுவதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல, தகுதி இல்லை. இந்த தாழ்மை தான், இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம்தான், இந்த ஒப்பு கொடுக்கிற அந்த ஒப்புமை தான் அந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் அவனை உயர்த்தி வைத்திருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் எப்பொழுதும் உங்களை தாழ்த்த கற்றுக்கொள்ளுங்கள். யாக்கோப்பின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நீ எந்த அளவுக்கு தாழ்த்துகிறையோ தேவ சமூகத்தில், அந்த அளவுக்கு நீ உயர்த்தப்படுவ. நீ ஜெபிக்கக்கூடிய உன் ஜெபங்களெல்லாம் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவ சமூகத்தில் தாழ்மையோடு ஜெபிக்க கற்றுக்கொள். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற ஆண்டவர். தேவனுக்கு பயப்படுகிற பயம் உன் இருதயத்தில் பெருகணும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். உலக ஞானத்தை காட்டிலும் தேவனுக்கு பயப்படுகிற ஞானம் மிக மிக அவசியம். எந்த இடத்தையும் ஆசீர்வதிக்கப்படணும்னா, நீ ஜெபிக்கிற ஜெபங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் பலிக்கணும்னா, உன் வாழ்க்கையில் நீ ஜெபிக்கிற ஜெபத்துக்கான பதில் வரணும்னா தேவ பயம் அவசியம். தேவ சமூகத்தில் உன்னை தாழ்த்தாமல், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல், நீ ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுக்காம நீ எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் உன் ஜெபம் கேட்கப்படாது. உன் ஜெபம் ஒரு நாளும் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, உன் வாழ்க்கையில் மேன்மையை கொண்டு வராது. அப்போது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும்னு சொன்னால் இந்த மூன்று காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் அவசியம் இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்படணும்னு தான் நம்ம நிறைய நேரத்தில் ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்து விடுகிறோம். நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும், அது மட்டும்தான் மெயின் கான்செப்ட். ஜெபத்தில் அது மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்கணும் என்பதை மறந்து போகிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நீ பாத்திரவானாய் உன்னை உருவாக்கி கொள். உன்னை தேவனுக்கு முன்பாக சுத்தமுள்ள மனிதனாக. ஆண்டவரே சொன்னார், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக இருக்காது. கல்லறை மேலே பார்த்தா சுத்தமாக இருக்கும், உள்ள அசிங்கமாக இருக்கும். அப்படி இல்லை, தேவ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்வதற்கு ஏற்ற பாத்திரவானாக உன்னை உருவாக்கிக்கொள்.
அவர் சமூகத்தில் உன்னை தாழ்த்து, அவர் சமூகத்தில் உன்னை ஒப்பு கொடு. அவருக்கு முன்பாக உன் முழங்கால் முடங்கக்கூடிய அளவுக்கு தேவ பயம் உனக்குள்ளே பெருகட்டும். தேவ பயம், தாழ்மை, ஒப்பு கொடுக்கிற மனப்பான்மை இருக்குமானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்தி வைப்பார், அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கு மேலாக என் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள ஏற்ற பாத்திரவான்களாய் நாங்கள் காணப்பட, எங்கள் சுபாவங்கள் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனுடைய பிரசன்னத்தினாலே தொடப்படட்டும். தேவ கரம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென், அல்லேலூயா.